வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதத்தில் நிகழவிருக்கும் விசாகா நட்சத்திரம் வைகாசி விசாகம் இதை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். இந்த பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள நாம் அனைவருக்குமே மிக மிக அதி முக்கியமான பதிவு. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வைகாசி விசாகம் நன்னாளில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமானுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய், சௌக்கியமாகவும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் 10ஆம் நாள் 23/5/2024 வியாழக்கிழமை அன்றைய தினம் விசாகா நட்சத்திரம் வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம்னா அவ்வளவு என்ன விசேஷம் அப்படின்னா, சாட்சாத் பரமேஸ்வரருக்கும் பரமேஸ்வரிக்கும் பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட ஸ்ரீ முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமி அவதரித்த நன்னாள். முருகப்பெருமானுக்கு பிறந்த நாள். அவர் இன்றுதான் ஜனனம் எடுத்தார். இது அவருக்கு பஞ்சபூதங்கள்லேருந்து வந்தது. அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம்.
சரி, இந்த முருகப்பெருமான் அவதரித்த நாளில் நம்ம என்ன பண்ணணும்? நாம் அனைவரும் அதிகாலையிலேயே ஸ்நானம் செய்துவிட்டு, அதாவது குளித்துவிட்டு நீராடிவிட்டு, நமது அருகாமையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவில், முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று அங்கு முருகப்பெருமானுக்கு நடைபெறும் விசேஷ அபிஷேகங்களில் நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நமது குடும்பத்தின் பெயரிலே அர்ச்சனை செய்து, மிக மிக முக்கியம் என்னவென்றால் முருகப்பெருமானுக்கு அவதரித்த நாள். ஆகவே நாம் அர்ச்சனை செய்ய வேண்டுமென்றால் சிவகோத்ரோத்பவஸ்ய விசாகா நட்சத்திரே விருச்சிகராசௌ, ஏன்னா அவர் விருச்சிக ராசியில் தான் பிறந்தார். விருச்சிகராசௌ ஜாதஸ்ய சுப்பிரமணிய சர்மணஹ அஸ்ய தேவதானாம் ஜனனதின மம சக குடும்பானாம் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் பண்ணிட்டு நம்ம குடும்பத்துக்காக அர்ச்சனை பண்ணணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி அர்ச்சனை பண்ணிட்டு முருகப்பெருமானுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை செஞ்சுக்கணும். இந்த மாதிரி செஞ்சுக்கிறதுனால நமக்கெல்லாம் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் நோய் நொடியானது இருக்காது. நம்ம குடும்பத்தை பற்றி மற்றவர்கள் ஏதேனும் கண் திருஷ்டி பார்வையினால் நமக்கு ஏற்படக்கூடிய பல துன்பங்களானது நம்மை விட்டு விலகிச் செல்லும். படிக்கும் மாணவ மாணவிகர்களுக்கு, உங்களது பிள்ளைகளுக்கு படிப்பானது மிகவும் பிரமாதமாக இருக்கும். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகவில்லை என்ற உங்களது பையனுக்கும் பெண்ணிற்கும் விரைவாக திருமணமானது நிச்சயமாகும். திருமணமாகி வெகு நாட்களாகியும் பல வருஷங்கள் ஆயிடுத்து, புத்திரபாக்கியம் இல்லை அப்படின்னு இருக்கிறவாளுக்கு பஞ்சபூதங்களுடைய ஆசையினால் அந்த தம்பதிகளாக இருக்கக்கூடிய அந்த பெண்மணியினுடைய கர்ப்பத்தில் விரைவாக புத்திரபாக்கியமானது கிடைக்கும்.
முதலில் நமது குடும்பத்தில் மன அமைதியானது இருக்கும், அந்யோன்யமானது அதிகரிக்கும். அந்யோன்யம்னாக்க குடும்பத்தில் எல்லாரும் ரொம்பவும் உறவுகள் எல்லாம் நம்மளோட ஒட்டி இருந்துட்டு நல்லா பிரமாதமாக இருப்பா, சேர்ந்துட்டு இருப்பா. வியாபாரமானது செழிப்பாக இருக்கும், ஏகப்பட்ட நன்மைகள் நடைபெறும். சுவாமிக்கே நட்சத்திர தினத்தன்று தான் பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. ஆனால் மனிதனாகப்பட்ட நாம் ஜனனம் எடுத்த அந்த நாளிலே அந்த நேரத்திலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தில் வருஷா வருஷம் வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் தான் நாமும் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். ஆனால் நாம் எல்லாரும் என்ன பண்ணுறோம்? ஆங்கில தேதியை வச்சுட்டு நம்ம பாட்டும் பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்கோம். அதில் ஒரு பலனுமே கிடையாது. இல்லைன்னா தமிழ் தேதியை வச்சு பண்ணுறோம், அதுவும் பலன் கிடையாது. இந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நம்ம பிறந்த நாளை கொண்டாடினோம்னா தான் நமக்கு ஆயுள் விருத்தியானது பிரமாதமாக இருக்கும், குடும்பமானது க்ஷேமமாக இருக்கும். சுவாமி எல்லாருக்குமே பிறந்த நாளே தேவதைகளுக்கெல்லாமே பிறந்த நாளானது அவள் அவதரித்த ஜென்ம நட்சத்திரம்தான். அப்படி இருக்கும் பொழுது நம்ம மனுஷா மட்டும்தான் எல்லாத்தையும் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம மாற்றின்னு இருக்கோம். அதனால தான் நாம் இந்த கலியுகத்தில் இந்த மாதிரி நாம் எல்லாருமே அவஸ்தைப்பட்டுருக்கோம். அதனால் இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு இந்த முருகப்பெருமானாகப்பட்டவர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி அவதரித்த இந்த நன்னாளிலே அனைவரது கிரகங்களிலும் இல்லங்களிலும் காலையிலேயே எழுந்து நீராடிவிட்டு உங்களது பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல் செய்து நைவேத்தியம் செய்து அனைவரும் வழிபடுங்கள். எங்களுக்கு ஒரு வருஷம் பண்டிகை கிடையாது, நாங்கள் எப்படி பண்ணுறது? தேவதைகளுக்கு பூஜை செய்வதில் தவறு இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும்னா பானகம் கரைச்சி வச்சு வெத்தலை பாக்கு வச்சு பூஜையை பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம், தீபாராதனையும் செய்யலாம். முருகப்பெருமானுடைய அருளானது உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவை எல்லாரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வைகாசி விசாகம் தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு சாட்சாத் வள்ளி தேவ சேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற்று அனைவரும் தங்கள் வாழ்நாளிலே தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 சந்தோஷமாகவும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.